வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே ஒரு அருமையான சூப்பரான வீட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் டு நத்தம் போகிற நேஷ்னல் ஹைவேஸ் ரோட்லேருந்து ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அது நம்ம அமைஞ்சிருக்குது. அதுவும் எக்ஸாக்டாக திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் இருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு சூப்பரான வீடாக தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுவும் சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு நடுவில் நமக்கு corporation water plus drainage facility but EB facility எல்லாமே நிறைஞ்ச ஒரு இடத்துல சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு நடுவில் தான் நமக்கு இந்த வீடை வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலை முதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நண்பர்களே. அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிஸ் யாரும் வீடு வாங்கணும்னு இருந்தாங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களது கனவுகளை உங்களது சிறு முயற்சியை கொண்டு நினைவாக்கி கொள்ள வாய்ப்பளிங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா 1000 சதுரடி இடத்துல நமக்கு கீழேயும் மேலேயும் 1900 சதுரடியில் வந்து சூப்பராகவே பார்த்து பார்த்து ரசித்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க நண்பர்களே. அது இந்த வீட்டில் நமக்கு யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸும் அண்டு ஒர்க்கும் சரி பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராகவே நமக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து பார்த்து கட்டின மாதிரியே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 80 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோசியபிள் தான். அது நமக்கு பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்க இடத்துல பார்த்திங்கன்னா நமக்கு school, college, hospital, bank, EB office என அனைத்து ஃபெசிலிட்டியுமே இருக்கிற ஒரு இடத்துல தான் இந்த வீடு நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது car parking area. Car parking ஏரியாவோட அளவுன்னு பார்த்திங்கன்னா 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நமக்கு ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அதே போல் கார் பார்க்கிங்லேயே வாட்டர் டேங்க்கு ப்ளஸ் நம்ம போர்வெல்லும் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த வீட்டோடைய living hall area, living hall ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 16க்கு 17 அப்படிங்கிற சைஸில் ஒரு பிரம்மாண்டமான சூப்பராகவே நமக்கு ஸ்பேசியஸாக லிவிங் ஹால் அமைஞ்சிருக்கு. அதே போல் லிவிங் ஹாலில் நமக்கு பிளேவுடை யூஸ் பண்ணி டிவி யூனிட்டும் அருமையாகவே நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் ஃபால் சீலிங்கும் பார்த்திங்கன்னா நமக்கு pink colour and golden colour லைட்டை யூஸ் பண்ணி ஃபால் சீலிங் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே நமக்கு அமைஞ்சிருக்குது. அதே போல் நமக்கு ஹால்லேயே ஒரு கபோர்டு ஒர்க் யூஸ் பண்ணி பூஜை ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அடுத்தது பார்த்திங்கன்னா கிச்சன் வித் டைனிங் ஹால் தான். கிச்சன் வித் டைனிங் ஹால் பார்த்திங்கன்னா கிச்சன் நமக்கு மாடர்ன் கிச்சனாகவே சூப்பராகவே நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுவும் வாஸ்து முறைப்படி அக்னி மூலையில் நமக்கு கிச்சன் வர மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கிச்சனில் நமக்கு ஃபுல் கபோர்டு ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணி சிம்னியை எல்லாமே வச்சு நமக்கு மாடலார் கிச்சனாகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பக்கத்துலேயே நமக்கு டைனிங் ஹால். டைனிங் ஹாலில் பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்பேசியஸாகவே ஒரு சூப்பராகவே நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ப்ளஸ் நமக்கு ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கான வாஷ் பேசன் வச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. நம்ம இப்போ பார்க்க போகிறது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நமக்கு வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. அதே போல் பெட்ரூம்லேயும் நமக்கு கபோர்டு ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் பால் சீலிங் பார்த்திங்கன்னா நமக்கு ரவுண்ட் ஷேப்பில் பார்க்கவே ஒரு லக்ஸரியாக லுக், ஹை லுக்காகவே நமக்கு பால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் மாஸ்டர் பெட்ரூமில் நமக்கு அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் நமக்கு 4க்கு 8 அப்படிங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய ரெஸ்ட் ரூம் வந்து அமைஞ்சிருக்கு. அதே போல் வால் டைலும் ஃப்ளோரிங் டைலும் சூப்பராக நமக்கு ஒட்டி கொடுத்துருக்காங்க. நமக்கு லிவிங் ஹால்லேயும் பார்த்திங்கன்னா ஸ்டேர்கேஜுக்கு கீழே ஒரு இந்தியன் ஸ்டைலில் ஒரு ரெஸ்ட் ரூமும் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இந்த ரெஸ்ட் ரூமோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 8க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நமக்கு வால் டைலும் ஃப்ளோரிங் டைலும் கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடை பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த மனையில் கிழக்கு பார்த்த மனைக்கே நமக்கு சூப்பராகவே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகக்கூடிய ஸ்டேர்கேஜ்லேயும் அதுவும் வாலில் நமக்கு லைட்டிங்லாம் பண்ணி பார்க்கவே ஒரு அட்ராக்டிவாக ஒரு சூப்பராகவே நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அதே போல் ஹேண்டில் பார்த்திங்கன்னா நமக்கு எஸ்எஸ்ஐ யூஸ் பண்ணி ஹேண்டில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா நமக்கு 2 பெட்ரூம் ப்ளஸ் ஒரு ஸ்டடி ரூம் அப்படின்ட்டு மொத்தம் 3 பெட்ரூம் 3 ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூமுமே பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமாகவே நமக்கு வந்து 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நமக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. அதே போல் இந்த மேலே உள்ள பெட்ரூம்லேயும் பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணி பால் சீலிங் பார்த்திங்கன்னா நமக்கு ஹார்ட்டின் லோகோவில் பார்க்கவே ஒரு அட்ராக்டிவாக சூப்பராகவே தெரிகிற மாதிரி பால் சீலிங் நமக்கு பண்ணியிருக்காங்க. அதுவும் golden colour plus red colour நமக்கு பால் சீலிங் பண்ணியிருக்கிறது இன்னுமே பார்க்கவே அழகாகவே இருக்குது நண்பர்களே. இந்த பெட்ரூமுடைய அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் டைப்பில் 4க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய ரெஸ்ட் ரூமாகவே நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் ரெஸ்ட் ரூமில் ஃப்ளோரிங் டைலும் வால் டைலும் கம்ப்ளீட்டாகவே ஒட்டி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. வால் டைல் பார்த்திங்கன்னா பார்க்கவே ஒரு அட்ராக்டிவாக ஒரு நல்ல ஒரு சூப்பர் டிசைனில் எடுத்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வீட்டோடைய தேர்ட் பெட்ரூம், அதாவது மூணாவது பெட்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு மாஸ்டர் பெட்ரூமாகவே அமைஞ்சிருக்கு. அதுவும் 1000 சதுரடி இடத்துல இத்தனை ரூம்ஸ் வச்சு லிவிங் ஹாலும் நல்லா பெருசாக கொடுத்து சூப்பராகவே அருமையாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க நண்பர்களே. இந்த ரூமுடைய அளவுன்னு பார்க்கும்போது நமக்கு 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த ரூம்லேயும் நமக்கு ஹார்ட்டின் லோகோவில் ஃபால் சீலிங்கும் கபோர்டு ஒர்க்கும் கம்ப்ளீட்டாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. ஃபால் சீலிங் பார்த்திங்கன்னா நமக்கு ஹார்ட்டின் லோகோ யூஸ் பண்ணி ரெட் அண்ட் கோல்டன் கலரில் நமக்கு பார்க்கவே ஒரு அட்ராக்டிவாக ஒரு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க.
அதே வால் கலரும் பார்த்திங்கன்னா நமக்கு லைட் கலரில் பார்க்க மைல்டாக சூப்பராகவே நமக்கு அடித்து கொடுத்துருக்காங்க. இந்த ரூமுடைய அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு 4க்கு 6 அப்படிங்கிற சைஸில் வெஸ்டர்ன் ஸ்டைலில் சூப்பராகவே நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த ரூமில் இருந்து நமக்கு இயற்கை எழில கொஞ்சம் வகையில் ஒரு பால்கனியும் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஜன்னலும் பார்த்திங்கன்னா ட்ரீ ஷேப்பில் ஒரு சூப்பராகவே நமக்கு அமைஞ்சிருக்கு. எஸ்எஸ்ஐ யூஸ் பண்ணி ஹேண்டிலும் ப்ளஸ் கிளாஸை யூஸ் பண்ணி க்ளோஸ்டு ஒரு பால்கனி நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. அடுத்தது பார்த்தோம்னா ஸ்டடி ரூம். ஸ்டடி ரூம்னு பார்த்திங்கன்னா 8க்கு 11 அப்படிங்கிற சைஸில் நமக்கு ஒரு ஸ்டடி ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் ஸ்டடி ரூம்லேயும் நமக்கு கபோர்டு ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணி ஒரு டேபிளும் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. சிஸ்டம் யூஸ் பண்ணுறதுக்கு ஏற்றாற் போல் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் ஸ்டடி ரூம்லேயும் நமக்கு பால் சீலிங் பார்த்திங்கன்னா ஸ்கை டிசைனில் சூப்பராகவே நமக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. டெரஸு போகக்கூடிய ஸ்டெப்பில் பார்த்திங்கன்னா நமக்கு டைல்ஸை யூஸ் பண்ணி எஸ்எஸ் ஹேண்டில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. டெரஸ்லேயும் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சேஃப்டிக்கு ஸ்டீல் கேட்டும் அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அதே போல் டெரஸ்லேயும் நமக்கு ஒரு கூலிங் சீட்டை யூஸ் பண்ணி சின்ன ஷெட்டும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம வாங்கி கொடுக்க ரெடியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.